குற்றவாளி யாருன்னு நமக்கு முதல்ல சொன்னல, இந்த மாதிரி காமிச்சிடுறாங்க தொடு உணர்ச்சி மூலமா இவன் தான் அப்படின்னு. படம் இவன் தான் தெரிஞ்ச உடனே ஏர்போர்ட்ல போய் கைது பண்றாங்க. படம் அதோட முடிஞ்சு போச்சு. 10 நிமிஷத்துல படம் முடிஞ்சு போகுது. வழக்கு அவர் கோர்ட்டுக்கே வராமல் இருப்பாரு. ஆனா அவரை தேடி கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. அவர் ஒரு திறமசாலியா இருப்பார். அப்படின்னா யாரா இருப்பார்? அவர் ஹீரோவா தான் இருப்பார். அது மாதிரி மோகன்லால் இதில் வராரு.
படங்கள் நம்ம
தமிழ் படம் மற்றதெல்லாம் பார்த்தா அந்த ஹீரோ விவசாயம் பண்ணுவார், அல்லது அந்த வக்கீல் விவசாயம் பண்ணுவார், கோர்ட்டுக்கே போகாமல் இருப்பார், இல்லைன்னா குடிச்சிட்டு மல்லாக்கா படுத்திருப்பாரு. இதுல மோகன்லால் வந்து எப்படின்னா குப்புறப்படுத்திருக்காரு. அனல் பறக்கும் வாதம்லாம் ஒன்றும் கிடையாது, லாஜிக்கலா இருக்குது. ரொம்ப வந்து வாதம் வந்து தர்க்கமா இருக்குது. அவர் இந்தியாவிலே பெரிய லீடிங் லாயரா, சுப்ரீம் கோர்ட்டு அலறுகிற ஒரு லாயரா இல்லாட்டிலும் கூட அவர் ஒரு லோக்கல்ல இருக்கிற சாதாரண லாயரா இருந்தாலும் இந்த கேஸ்ல அவர் ஜெயிச்சிருவாருன்னு நமக்கு ஒரு நம்பிக்கை எப்படி வருதுன்னா, முடிவாவே நம்ம இருக்கிறோம்னா அவர் மோகன்லால். அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்துக்காக ஏன் இவ்வளவு மெனக்கட்டுறாங்கிறதுக்கு ஸ்ட்ராங்கா எதுவுமே சொல்லலை.
ஏன்னா ஹீரோவா இருக்கிறதுனால
என்ட்ரியில அவங்க வந்து ஒரு பொய்சாட்சி தயார் பண்ற ஒரு தவறான நபராக தான் அவங்க என்ட்ரி ஆகுறாங்க. அப்படிப்பட்ட நபர் வந்து அவங்க அப்பா அம்மாவோட ரொம்ப தீவிரமா அந்த பெண் மேல ஏன் பாசமா இருக்கிறாங்க. மலையாளத்துல திருஷ்யம்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ண ஜித்து ஜோசப் அவரோட படம் தான் நேரு. நேரு அப்படின்னு சொன்னா காந்தி, நேரு, ஜவஹர்லால் நேரு அந்த பேர் உள்ள படம் இல்லை. நேர்னு தமிழ்ல சொல்றோம்ல, நேர், ஸ்ட்ரைட், டைரக்ட்னு நேர், அந்த நேர் தான் மலையாளத்துல நேரு அப்படின்னு. இந்த படம் எடுத்த உடனே என்ன சப்ஜெக்ட் என்ன விஷயங்கிறத முதல் காட்சியிலே முழுமையாக சொல்லிடுது. என்னன்னா, ஒரு பார்வையற்ற பெண்ணை ஒருவன் பாலியல் வன்முறை செஞ்சிடறான். அந்த பாலியல் வன்முறை செஞ்சாங்கிறது யார் செஞ்சாங்கிறத குற்றவாளியை கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க பார்வையாளருக்கு, இவன் தான் செஞ்சான்னு. அதற்கு பின்னால் அவனை எப்படி சட்ட ரீதியாக நிரூபிக்கிறது அப்படிங்கிறது தான் திரைக்கதை. அதான் ஒட்டுமொத்த கதையும். இதில் பார்வையற்ற பெண் அவங்க தான் அந்த சாட்சி, அவங்களுக்கு வேற சாட்சி இல்லை. அவங்கள பாலியல் வன்முறை பண்ணதுக்கு அவங்க தான் சாட்சி. ஆனால் அவங்க பார்க்க முடியாது, யாருன்னே தெரியாது இல்லையா? அப்போ அவங்க எப்படி அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அதோட கதை. அதில் புதுசாக இந்த படத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பார்வையற்ற பெண் தன்னை வந்து பாலியல் வன்முறை செய்தவனா அவங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க தொடு உணர்ச்சியின் மூலமாக அந்த குற்றவாளி தேடி கண்டுபிடிக்கிறதுல. ஒரு குற்றவாளி 10 பேர் கொண்டாந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் யாருன்னு தொட்டு பார்த்து சொல்கிறது வேற. மாறாக யாருன்னு குற்றவாளி கொண்டாந்து வரிசையில் நிறுத்தணும்ல, யாருன்னு சந்தேகப்படுறவங்கள. அப்போ அவங்க ஒரு பாதிக்கப்பட்ட அந்த பெண், பார்வையற்ற பெண் வந்து அவங்க வந்து இந்த ஒரு சிற்பம் சிலை செய்கிறவங்க, அவங்க கையில் வந்து தொடு உணர்ச்சியின் மூலமாக ஒரு மனித முகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. அதன் மூலமாக அந்த முகத்தை தத்ரூபமாக பண்ணுற ஒரு திறமை அவங்கக்கிட்ட இருக்கிறதுனால தன்னை பாலியல் வன்முறை பண்ணவன் முகத்தை அவங்க தொடு உணர்ச்சியின் மூலமாக தெரிஞ்சு அதை ஒரு சிலை செய்கிறாங்க. அதுலேருந்து கதை ஆரம்பிக்குது. அது யார் அப்படின்னு சொன்னதுக்கு பிற்பாடு அந்த குற்றவாளி யாருன்னு நமக்கு முதல்ல சொன்னல, இந்த மாதிரி காமிச்சிடுறாங்க தொடு உணர்ச்சியின் மூலமாக இவன் தான் அப்படின்னு சொல்லி. அப்போ முடிஞ்சு போகுது படம். இவன் தான் தெரிஞ்ச உடனே ஏர்போர்ட்டில் போய் கைது பண்ணுறாங்க. படம் அதோட முடிஞ்சு போச்சு. 10 நிமிஷத்தில் படம் முடிஞ்சு போகுது.
மாறா அதுக்கப்புறம் அது எப்படி திரைக்கதையில் கொண்டு போகணுங்கிறதுக்கு என்ன லீடு வைக்கிறாங்கன்னா, அப்படி பாலியல் வன்முறை பண்ணவன்னு சட்ட ரீதியாக நிரூபிக்கணும். குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சு போச்சு, இவன் தான் கைது பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க, அவனே ஒத்துக்க போகிறான், அடிச்சு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு படம். மாறாக அதுக்கப்புறம் அவன் வந்து அதை பிரேக் பண்ணணும்ல, சட்டத்தை பிரேக் பண்ணணும்னா அவன் யாராக இருக்கணும்னு சொன்னால் பெரிய அரசியல்வாதியோட பையனாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா பெரிய பணக்காரர் வீட்டு பையனாக இருக்கணும். இதை நம்ம வழக்கமாக பார்த்த படம் தானே. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பணக்கார வீட்டு பையனாக இருக்கிறான். சாதாரண பணக்காரரில் இந்திய பெருமுதலாளிகளில் ஒருத்தனாக இருக்கிறான். அப்போ தானே சட்டத்தை பிரேக் பண்ண முடியும், விலைக்கு வாங்க முடியும். அதனால் அவனை போடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணுது, முடிஞ்சு போன படம் அங்கேருந்து திருப்பி ஆரம்பிக்குது. ஆரம்பித்த உடனே வழக்காடுற வக்கீல் நம்ம பார்த்துருப்போம்ல, அப்போது குற்றவாளிக்கு வழக்காடுற வக்கீல் யாராக இருக்கணும்னா இந்தியாவிலே பெரிய வக்கீலாக இருக்கணும். எவ்வளோ படத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். அது மாதிரி வக்கீல் இதுலேயும் வர்றார். சுப்ரீம் கோர்ட்டில் லீடிங் லாயராக இருக்கிற ஒருத்தர் வந்து அவர் வந்து ஆஜராகிறார். அவர் வந்து ஆஜரான உடனே அந்த கேஸ் வந்து ரொம்ப தீவிரமாகுது. அப்புறம் கேஸை உடைக்கிறதுக்கு அவர் இந்த மாதிரியான குற்றவாளிகள் தரப்புல குற்றம் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சாலே வழக்கறிஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை நிரூபிக்கிறதுக்கு வெளியில பொய்யான சோர்ஸை கட்டமைப்பாங்கல்ல, அந்த சோர்ஸை அவர் கட்டமைக்கிறாரு. முதல்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பணம்லாம் பேசி எவ்வளோ பணம் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அவங்க உறுதியாக இருக்கிறாங்க, முடியாதுன்னு சொன்ன உடனே. அப்புறம் கோர்ட்டில் வந்து அது வந்து என்ன பண்ணுறாரு, இவங்க பணத்துக்காக ஆசைப்பட்டு தான் இவ்வளோ பெரிய பணக்காரனை வந்து குற்றவாளியாக சொல்கிறாங்க, அப்பழுக்கற்றவனை அப்படின்னு நம்ம எவ்வளோ படத்தில் பார்த்துருக்குறோம். அதுவும் இந்த படத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் குற்றம் நிரூபிக்கப்படுது. அந்த இடத்துல வந்து அந்த பெண் வந்து, அதாவது குற்றம் நிரூபிக்கப்படலை, அந்த பெண் வந்து பணத்துக்காக தான் பண்ணுறாங்கன்னு வரும்போது இவரை எதிர்த்து ஜாமீன் வாங்கிடுறாங்க. அந்த பையனுக்கு ஜாமீன் வாங்கி வெளியே வந்துடுறான். வந்ததுக்கு பிற்பாடு அவரை ஏற்று அந்த லாயர் வந்து சுப்ரீம் கோர்ட் லாயர் பயங்கர டெரராக இருப்பாங்கல்ல, எவ்வளோ படத்தில் பார்த்துருக்கோம், அது மாதிரியான ஒரு டெரர் தான் இவர். இவரை ஏற்று எந்த சீனியர் அட்வொகேட்டும் ஆஜராக மாட்டாங்க. அந்த நம்ம வழக்கம் அதுவும் பார்த்துருக்கோம்ல. அது மாதிரி பல பேர் போகிறாங்க, யாருமே வந்து ஆஜராக வரவே இல்லை. அப்படி ஆஜராக வராத போது யாராவது ஒரு வக்கீல் ஒருத்தர் வருவார்ல, தேடி கண்டுபிடிச்சி, நம்ம எவ்வளோ படத்தில் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி அவர் யாராக இருப்பார்னு பார்த்தீங்கன்னா அவர் கோர்ட்டுக்கே போகாதவராக இருப்பார் இல்லையா. வந்து சினிமாவில் பார்த்துருக்கோம், வக்கீலாக பார்த்துருக்குறோம், போலீஸாக பார்த்துருக்குறோம். போலீஸ் துறையை விட்டே குடும்பத்தோடு இருப்பார், விவசாயம் பண்ணுவாங்க, இல்லைனா வந்து எங்கே குடிச்சிட்டு மல்லாக்கா படுத்திருப்பாங்க வக்கீல்கள். ரொம்ப சீரியஸாக இருக்கிற ஒரு திறமையாக இருந்த வக்கீல்கள். அந்த மாதிரி வக்கீலை தேடி கண்டுபிடிச்சி அவர்கிட்ட கேஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த வழக்க இதில் வந்து யாருமே ஆஜராக வரல, அப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒரு திறமையான வக்கீலை தேடி கண்டுபிடிக்கும் போது நமக்கு தான் தெரியும்ல, அவருக்கு வழக்கு அவர் கோர்ட்டுக்கே வராமல் இருப்பார், ஆனால் அவரை தேடி கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க. அவர் ஒரு திறமைசாலியாக இருப்பார். அப்படின்னா யாராக இருப்பார், அவர் ஹீரோவாக தான் இருப்பார். அது மாதிரி மோகன்லால் இதில் வராரு. நம்ம பழைய படங்கள்லாம் மற்ற படங்களில் தமிழ் படம் மற்றதெல்லாம் பார்த்தா அந்த ஹீரோ விவசாயம் பண்ணுவார், அல்லது அந்த வக்கீல் விவசாயம் பண்ணுவார், கோர்ட்டுக்கே போகாமல் இருப்பார், இல்லைன்னா குடிச்சிட்டு மல்லாக்கா படுத்திருப்பார். இதில் மோகன்லால் வந்து எப்படின்னா குப்புறப்படுத்திருக்காரு. என்ட்ரியில் அவர் வரும்போது குப்புறப்படுத்திருக்கிறாருன்னு தேடி கண்டுபிடிச்சி அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் ஒத்துக்கவே முடியாதுன்னு சொல்கிறாரு, வழக்கமாக சொல்கிற மாதிரி. அப்புறம் ஒத்துக்கிறதுக்காக அந்த பெண்ணுக்கிட்ட கூட்டு போட்டு ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி அவரை உள்ளே கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸ் போகுது அப்படிங்கிறது தான் இதில் வந்து அந்த கோர்ட் விவாதம் தான் இந்த முழுமையான படமே. ஒட்டுமொத்த படமே கோர்ட்டில் நடக்கிற விவாதம் தான். பார்வையாளருக்கு குற்றவாளி யாருன்னு பார்வையாளருக்கு வக்கீலுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஜட்ஜுக்கு தவிர எல்லாருக்குமே குற்றவாளி யார், இவன் தான் குற்றம் பண்ணான்னு தெரியுது.
ஆனால் சட்ட ரீதியாக அதை நிரூபிக்க முடியல அப்படிங்கிறது தான் அதனோட விஷயம். ஏன்னா ஒரே சாட்சி அந்த பார்வையற்ற பெண் தான், அவங்க பண்ண சிலை தான் அப்படிங்கிறதும். அப்போ கோர்ட்டில் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா அந்த பெண்களை எவ்வளோ கேவலமாக பேசுவாங்க, அவங்க குடும்பத்தை எவ்வளோ கேவலமாக பேசுவாங்கங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். அதெல்லாம் காட்சியாக வச்சு திரைக்கதையில் போய்கிட்டே இருக்குது. இதில் வந்து கோர்ட்டு சீன் தான் முழுக்க முழுக்க படத்தை கொண்டு போகுது. இதில் அனல் பறக்கும் வாதம்லாம் ஒன்றும் கிடையாது, லாஜிக்கலாக இருக்குது. ரொம்ப வந்து வாதம் வந்து தர்க்கமாக இருக்குது. பல இடங்களில் ரொம்ப புத்திசாலித்தனமெல்லாம் அவர் வக்கீல் வந்து செய்கிறாருன்னு சொல்ல முடியாது. அவர் கிடைச்ச சோர்ஸை வச்சு செயல்படுறாரு அப்படிங்கிறது கொஞ்சம் இயல்பாக போகுது படத்தில். அப்புறம் நமக்கு வந்து எல்லாமே அடுத்தடுத்த சீன் என்னவா இருக்கும்னு யூகிக்கிற ஒரு கதை தான் திரைக்கதை தான். பணக்கார கிரிமினலு, அதை உடைக்க முடியாதுங்கிறதுனால பெரிய வக்கீல் எல்லாத்தையும் வேலை பேசுறது அதெல்லாம் பார்த்துக்கிட்டே வரும். அப்புறம் ஒரு கோர்ட்டை விட்டு புறக்கணிக்கப்பட்ட ஒரு வக்கீல் வேணான்னு போகிறவரை கூட்டு வர்றது, இதெல்லாமே யூகிக்கப்பட்டதாக இருக்குது. அதே போல் இந்த படத்தோட கிளைமேக்ஸ், இது எப்படி இந்த பொண்ணுக்கு வந்து நீதி கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்ம நம்புகிறோம். ஏன்னா ஆஜராயிருக்கிறது சீனியர் வக்கீல் வந்து சுப்ரீம் கோர்ட் வக்கீலாக இருந்தால் கூட நமக்கு சந்தேகம் வரும். யாரோ ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் மிகப்பெரிய வக்கீலாக வந்து ஆஜராயிருக்கிறாரு, அதனால ஜெயிப்பாங்களோ ஜெயிக்க மாட்டாங்களோ, அந்த பெண்ணு பாவம் ஜெயிப்பாங்களோ ஜெயிக்க மாட்டாங்களோ என்ன வந்திருக்கும். மாறாக சுப்ரீம் கோர்ட்டில் பெரிய ஜட்ஜெலாம் கிடையாது, இவர் மோகன்லால், இந்த வக்கீல் வந்து மோகன்லால் இருக்கிறதுனால அவர் இந்தியாவிலே பெரிய லீடிங் லாயராக, சுப்ரீம் கோர்ட்டு அலறுகிற ஒரு லாயராக இல்லாட்டிலும் கூட அவர் ஒரு லோக்கலில் இருக்கிற சாதாரண லாயராக இருந்தாலும் இந்த கேஸில் அவர் ஜெயிச்சிருவாருன்னு நமக்கு ஒரு நம்பிக்கை எப்படி வருதுன்னா, முடிவாகவே நம்ம இருக்கிறோம்னா அவர் மோகன்லால் ஹீரோவாக இருக்கிறதுனால எப்படி அவர் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு ஒரு முடிவு, முன்முடிவு படத்தோட தான் நம்ம பார்க்குறோம். நம்ம நினச்ச மாதிரியே படம் முடியுது அப்படிங்கிறது தெரியுது. எனக்கு பெருசாக இந்த படம் பெரிய இம்ப்ரெஸ் பண்ணலை. ஆனால் ஒரு கோர்ட்டு தர்க்கம், கோர்ட்டில் வாதிக்கிற அந்த விஷயம் அதெல்லாம் போது ரொம்ப புத்திசாலித்தனமாக இதில் வந்து அவர் மோகன்லால் கேஸை ஹேண்டில் பண்ணுறாருன்னு கூட சொல்ல முடியல. அவங்க ரொம்ப அந்த தரப்பு வக்கீல், சுப்ரீம் கோர்ட் லாயர் வந்து குற்றவாளிக்கு ஆஜராகிறவங்க அவங்க அவங்க தரப்பு ரொம்ப சாதாரணமாக பண்ணுறதுனால அதுலேருந்து இவர் எடுத்து பண்ணுறாரு. இதில் ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு சீன்னு சொன்னால் அந்த ஃபுட்டேஜ், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து இவர் வந்து ஒரு சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி, சிபிஐ டைரி குறிப்புலாம் வரும்ல, அது மாதிரி இவர் யாரும் பார்க்காததை ஒன்று ஒரு பாத்திரம், ஒரு அலுமின குண்டா ஒன்று இருக்குது இல்லை அப்படின்னு ஒரு சீன் வச்சுருக்கிறாங்க. அது மட்டும்தான் இதில் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக அவர் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு இருக்குது. மற்றபடி அந்த பெண் அவங்க தரப்பு விஷயத்தை வந்து நியாயப்படுத்துறதும், இன்னொன்று வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அந்த சீனியர் சுப்ரீம் கோர்ட்டே அலற விட்டார்ல, அவருக்கு ஒரு கேமரா வச்சு அவர் வந்து பேரம் பேசுறதெல்லாம் ஷூட் பண்ணி போட்டதுனால இது அம்பலம் ஆயிடுது. வக்கீலோட சாமர்த்தியத்தினால சொல்ல முடியாது. அவங்க வந்து அந்த வக்கீல் வந்து விலை பேசுகிறாரு, இந்த மாதிரியான சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்குறவங்கள சாட்சிகளாக பொய் சாட்சிகளை இவர் விலை பேசுகிறத வந்து வீடியோ எடுத்து போட்டதுனால இந்த கேஸ் வந்து இவங்க தரப்புக்கு பலமாக, மோகன்லால் தரப்புக்கு பலமாகுது அப்படின்னு போகுது. இதில் முக்கியமாக வந்து மோகன்லால் அந்த கேஸு கொண்டு வர்றதில் ஒரு பெண் வராங்க. அவங்க தான் முடியாதுன்னு சொன்ன மோகன்லாலை கட்டாயப்படுத்தி கொண்டு வராங்க அந்த பெண். அந்த பெண்ணோட என்ட்ரி பார்க்கும்போது அவங்க வந்து இந்த சீனியர் இந்த குற்றவாளி தரப்புக்கு ஆளாக இருப்பாங்களோன்னு ஒரு எண்ணம் வந்தது. ஏன்னா ஒரு வீட்டில் போய் ஒரு அம்மாவை சாட்சிக்கு கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுப்பீங்க அப்போ தான் நான் வருவேன் அந்த அம்மா சொல்லும்போது அந்த அம்மா ஒரு பொய் சாட்சிக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணுற மாதிரி தான் தெரிஞ்சுது. பார்க்கும்போது அந்த அம்மாவோட என்ட்ரியில் இருக்க சீனில் ஏதோ ஒரு கேஸுக்கு பணம் கொடுத்தா நான் வந்து சொல்கிறேன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அக்கௌண்ட்டில் பணம் வந்துருச்சு, அவங்க பணம் கேட்குறாங்க, அப்போ நீயே வந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க அந்த கிரிமினலுக்கு ஆதரவாக இருக்கிறார சீனியர் ஜட்ஜு, அவங்களுக்கு ஆதரவாக இந்த பெண்ணுக்கு எதிராக ஏதோ பக்கத்து வீட்டால பிடிக்கிறாங்க அப்படி தான் நினச்சோம். ஆனால் அப்படி இல்லை, அந்த பெண் ரொம்ப நேர்மையான பெண்ணாக இருக்கிறாங்கன்னு பின்னால் வருது. ஏன்னா அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்துக்காக ஏன் இவ்வளோ மெனக்கட்டுறாங்கிறதுக்கு ஸ்ட்ராங்காக எதுவுமே சொல்லலை. என்ட்ரியில் அவங்க வந்து ஒரு பொய் சாட்சி தயார் பண்ணுற ஒரு தவறான நபராக தான் அவங்க என்ட்ரி ஆகுறாங்க. அப்படிப்பட்ட நபர் வந்து மோகன்லாலோட ரொம்ப தீவிரமாக, அவங்க அப்பா அம்மாவோட ரொம்ப தீவிரமாக அந்த பெண் மேலே ஏன் பாசமாக இருக்கிறாங்க, அந்த கேஸையை ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்கிறதுக்கு ஸ்ட்ராங்காக எதுவும் சொல்லலை. அப்படிங்கிறது வந்து அந்த கேரக்டர் ஒரு பலவீனமான கேரக்டர் தான் இருக்குது. ஆனால் அந்த கேரக்டர் தான் இந்த படத்தை ஒட்டுமொத்தமாக கொண்டு போகிற ஒரு கேரக்டராகவும் இருக்குதுங்கிறது இருக்குது. வேற என்ன, எனக்கு வேற எதுவும் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. போதும், வணக்கம்.